மனிதநேய உதயநாள் என்ற நிகழ்ச்சியை நயத்திற்க பண்பில் மேலானவர் நம்மை காக்கும் குலத்தில் வாளானவர் என்ற தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் இளைஞரணி செயலாளர் மரியாதை தம்பி லயன் JPR Raghu அவர்களே, இந்த நிகழ்வில் வருகை தர இருக்கின்ற திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய PR மோகன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு நல்ல நிகழ்ச்சியை அம்பத்தூர் பகுதிக்கு இளைஞரணிக்கு வழங்கியிருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்டத்தின் ஆற்றல் மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநில வளர்ச்சி நிறுவனத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய PK அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்டல குழு தலைவர் அருமை சகோதரர் PK மூர்த்தி அவர்களே, அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் ஆற்றல் மிகு செயலாளர் அருமை சகோதரர் MKR Nagaraj அவர்களே, அம்பத்தூர் தெற்கு பகுதியின் ஆற்றல் மிகு செயலாளர் TSP Rajagopal அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்டத்தின் இளைஞரணி மாவட்ட கழகத்தின் செயலாளரும் இளைஞர்களை வழிநடத்தி செல்கின்ற அருமை தம்பி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானதி விஜய் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் ரமேஷ் என்ற நீலகண்டன் அவர்களே, மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழுவின் அமைப்பாளர் அருமை தம்பி எல்பேர் மோகன் அவர்களே, 83வது வார்டின் மாமன்ற உறுப்பினர் விஷா நாகராஜ் அவர்களே, அருமை சகோதரி மாவட்ட மருத்துவமனை அமைப்பாளர் டாக்டர் ஜி சாந்தகுமார் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரி டாக்டர் AB Purnima அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை பாலமுருகன் அவர்களே, அருமை மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மீனவர் அணி அமைப்பாளர் அருமை சகோதரர் ஆயிரம் அவர்களே, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் அருமை சகோதரர் GV Nagavalli அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்வில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கலந்து கொண்டிருக்கிற ஜெகதீஷ் அவர்களே, வினோத் அவர்களே, விஜய் பிரபு அவர்களே, தனசேகர் அவர்களே, சங்கர்நானா அவர்களே, அம்பத்தூர் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவி பிரபு அவர்களே, வசந்த் அவர்களே, துணை அமைப்பாளர் கலாநிதி அவர்களே, கார்த்திக் அவர்களே, லோகு பிரகாஷ் அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, சூர்யா அவர்களே, சரண்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை தந்து நல்லதொரு கருத்துக்களை வழங்க வருகை தந்திருக்கின்ற கழக உயர்நிலை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஜெகத்ரட்சகன் எம்பி அவர்களே, இந்த நிகழ்வு வருகை தந்திருக்கின்ற திராவிட இயக்கர் போர்முரசம் மரியாதைக்குரிய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களே, திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனர் மரியாதைக்குரிய அண்ணன் கரு கருப்பண்ணன் அவர்களே, திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி வழக்கறிஞர் சேம மதிவதனி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தொகுதியின் பொறுப்பாளர் அருமை சகோதரர் சன் முனியாண்டி அவர்களே, இளங்கோவன் அவர்களே, பொற்செழியன் அவர்களே, லட்சுமி ரங்கசாமி அவர்களே, திராவிட செல்வம் அவர்களே, முரளி பாபு அவர்களே, கதிஜா அவர்களே, ரமேஷ் அவர்களே, நடராஜன் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, கதிரவன் அவர்களே, எஸ் கவிதா அவர்களே, கவிதா செல்வராஜ் அவர்களே, சங்கர் அவர்களே, மேனாம்பேடு ராம் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் சண்முகம் அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, வீரா அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, ரகு அவர்களே, கண்ணபுரன் அவர்களே, பிரகாஷ்குமார் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, நெப்போலியன் அவர்களே, கீதா அவர்களே மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்களே, அருமை சகோதரி ஐடி சேர்ந்த சங்கரி அவர்களே மற்றும் பிறர்களாக கலந்திருக்கின்ற இளைஞரணி தம்பிமார்களே, கழக தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்முடைய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அடுத்த 25 ஆண்டுகளை கழகத்தையும் தமிழ்நாட்டையும் வழிநடத்தி செல்ல இருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்வு பல்வேறு பகுதியில் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் PK அவர்கள் நம்ம வடிவமைத்து கொடுத்தாலும் அம்பத்தூர் தொகுதியின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நமக்கு வழங்கியதற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பாராட்டவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த நிகழ்வை மிக சிறப்பாக இங்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி ரகு உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த மேடையில் ஒரு சிறப்பான மேடையாக பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய நல்ல பேச்சாளர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் உரையை இங்கே நீங்கள் சிறப்பாக கேட்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு அண்ணன் உதயநிதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கின்ற வாழ்த்தை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞரும் அன்பிற்கினிய சகோதரி மதிவதனி அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அனைத்திற்கும் மேலாக தந்தை பெரியாரினுடைய கொள்கை பேரனாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய கொள்கை வாரிசாக தமிழ்நாட்டினுடைய திராவிட அரசியலை, திராவிட கருத்தியலை இன்னும் அரை நூற்றாண்டுக்கு மேல் கொண்டு செலுத்தக்கூடிய துணிச்சலையும் ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடிய எங்கள் அனைவரின் பேரன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி.